திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதை ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருது தேசிகனின் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நாற்பதங்களையும் பார்த்தோம். தொடர்ந்து இப்பொழுது சன்மார்க்க நெறியினை திருமூலர் நாயனார் நமக்கு சுட்டி காட்டுகின்ற பாடல்களை பார்க்க பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அதாவது பாடல் என்னன்னா, பிறவி நீங்கா பிறவி நீங்க பெறாதவர் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்திருக்காரு. என்னன்னா, தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவை அறியாதார் சிவனும் ஆகார், தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதவர் தீரார் பிறப்பே அப்படிங்கிறாரு. ரொம்ப வருத்தமா வருந்துகிறார் இந்த பாடலை சொல்லி. என்னன்னா, இந்த அறியாமை என்னும் அறியாமை நீங்க பெற்று ஆன்மாவானது சிவனை அடைவதே குறிக்கோளாக இருக்கணும். அப்படி இல்லாதவர்கள், தெளிந்த நல்லறிவை அடைய பெறாதவர்கள் சிவபெருமானை அறியவும் மாட்டார்கள். அதாவது அவனே உண்மை பரம்பொருள் என்பதை அறியவும் மாட்டார்கள். அந்த மனத்தெளிவை அறியாதவர் சிறந்த ஆன்மாவாக கருதப்படவும் மாட்டார். அத்தகைய மனத்தெளிவு அடைய பெறாதவர்கள் தாமே சிவமாகும் பேற்றை பெறவும் மாட்டார்கள். அந்த மனத்தெளிவை அடையாதவர் மீண்டும் மீண்டும் பிறக்கும் பிறவி சூழலிருந்து விடுபடவும் மாட்டார்கள் என்று வருந்துகிறார் திருமூலர். என்னன்னா, தெளிவறியாதார் சிவனை அறியார் அப்படின்னா, இந்த சதுர்யுகம், இந்த நான்கு யுகம் இருக்கு இல்லையா, கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நான்கு யுகத்திலும் சதுர்யுகத்தில் மீண்டும் மீண்டும் பிறவி சூழலில் வந்து கொண்டே இருக்குமா ஒவ்வொரு ஆன்மாவுக்கும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கு பார்த்தோம்னா எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பிறப்பு உண்டு. இப்படி பிறந்து பிறந்து ஏன் இப்படி இந்த உயிர்கள் எல்லாம் துன்பப்படுது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அறியாமையோடு இருக்கு, அறியாமை என்னும் இருளிலே சிக்கி கொண்டிருக்கின்ற உயிர்கள் தான் காரணம் சொன்னார். இந்த அறியாமைனா என்ன அப்படின்னா, ஆன்மாவானது எது மெய்ப்பொருள், எது மெய்ப்பொருள், எது மெய்ப்பொருள், எது பொய்ப்பொருள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் என்ன சொல்றாருன்னா, பதியான இறைவனை பசுவான உயிர்கள் எதுவெல்லாம் மெய்ப்பொருள் என்று அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அப்போ இந்த ஆன்மாவானது முதலில உள்ளத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் அறியாமை இருள் நீங்கணும். எப்படி, எதுக்கு இந்த அறியாமை நீங்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, ஆன்மாவானது பிறப்பெடுக்கின்ற ஒவ்வொரு உயிர்களும் இனி பிறவா நிலையை அடைய வேண்டணும் அப்படின்னு திருமூலர் நமக்கு வலியுறுத்துகிறார். என்னன்னா, இந்த உடையை நம்ம சுத்தப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? நல்ல நீரில் சுத்தப்படுத்துகிறோம். தூய்மையை, ரொம்ப தூய்மையான உடை அணியும்னா இந்த உடையை நம்ம நல்ல துணியை நல்லா நீரில் நல்லா து துவைச்சி ஆடையை தூய்மையப்படுத்தி அந்த அசுத்தப்படுத்தி அசுத்தத்தெல்லாம் நீக்கி நாம் நல்ல உடையை அணிகிறோம். அப்போ இந்த உடம்புல இருக்கிற அழுக்குகளை நீக்கினா என்ன பண்ணணும்? நம்ம நல்லா சோப்பு போட்டு நல்லா நீரில் குளிக்கிறோம், இந்த உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடுது. அப்போ இந்த உள்ளத்தில் இருக்கிற அழுக்குகள் எப்படி நீங்கும் அப்படின்னு கேட்டால், இந்த குருநாதர் மூலமாக உபதேசம் பெறும். குருநாதர் மூலமாக உபதேசம் பெற்றோம்னா மும்மலங்கள் நீங்கிறது, உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கிறது. நமச்சிவாய மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல உள்ளம் தூய்மையாகிறது. அப்போ உள்ளம் தூய்மையாகும் போது இந்த அறியாமை இருள் ஆட்டோமேட்டிக்காக அதாவது நீங்குது. அப்போ அறியாமை நீங்க நீங்க என்னவாது, இந்த ஆன்மாவானது சிவனை அடைவதே குறிக்கோளாக இருக்கும். அப்போ சிவனை அறிவதை குறிக்கோளாக இருக்கின்ற பொழுது சிவபெரியா சிவபெருமானை அறிந்து கொள்ளலாம். அப்போ எதெல்லாம் பொய்ப்பொருள் எதெல்லாம் மெய்ப்பொருள் அப்படின்னு நம்ம உணர முடியும். எதெல்லாம் பொய்ப்பொருள் அப்படின்னா இந்த உலகத்திலே இருக்கின்ற அனைத்தும் பொய்ப்பொருள், அழிந்து போகின்ற அனைத்தும் பொய்ப்பொருள். அப்போ எது மெய்ப்பொருள் என்று கேட்டால் இறைவன் ஒருவனே மெய்ப்பொருள். அப்போ இறைவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய உள்ளமானது தூய்மை பெறும். அப்படி அதாவது உள்ளம் தூய்மையாக தூய்மையாக அவனே உண்மை பரம்பொருள் என்பதை அறிந்து கொள்வான். அந்த மனத்தெளிவை அறிந்தவுடன் அவன் ஆன்மாவாக கருதப்பட் அவன் சிவமாக கருதப்படுவான். அத்தகைய மனத்தெளிவை பெற்றால் தாமே சிவமாகும் பேற்றை அடைந்து கொள்வான். அந்த மனத்தெளிவை அவனுக்குள் வந்துவிட்டால் மீண்டும் பிறக்கும் சூழலிலிருந்து அவன் தப்பித்துக் கொள்வான். ஆனால் இப்படி இல்லாமல் இருக்கிறீர்களே என்று திருமூலர் வருந்துகிறார். என்னன்னா பாட்டை பாருங்க. தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவை அறியாதார் சீவனும் ஆகார். சிவன் வேறு சீவன் வேறு. சிவன்னா இறைவன், சீவன்னா நம்ம ஆன்மா. அப்போ தெளிவறியாதார் சிவனை அறியார், தெளிவை அறியாதார் சீவனும் ஆகார். அப்போ தெளிவறியாதார் சிவமாக மாட்டார், தெளிவறியாதவர் தீரார் பிறப்பே. இப்போ இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும். இறைவன் யார், நாம் யார்? முதல்ல இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உண்மை பொருள் எது, பொய் பொருள் எது என்ற உண்மை தத்துவத்தை நாம் உணர வேண்டும்.
மெய்யான பொருள் இறைவன். இறைவனை அடைவதற்கு என்ன வழி? இறைவனை எப்படி அடைவது? குருநாதர் மூலியம் தான் அடைய முடியும். அப்போ குருநாதர் மூலியமா நம்ம அடைகின்ற பொழுது மெய்ப்பொருளை நம்ம உணரலாம் அப்படிங்கிறத இந்த பாட்டில் தெளிவாக நம்ம சொல்லியிருக்காரு. அடுத்த பாடல் என்னன்னா, சன்மார்க்கத்தின் பயன் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் கொடுத்துருக்காரு. என்னன்னா, தான் அவனாகி தானைந்தாமலம் செற்று மோனமதுதான் மொழிப்பால் முத்தராவதும் ஈனமில் ஞான அனுபூதியில் இன்பமும் தானவனாய் அற்றல் ஆன சன்மார்க்கமே. அதாவது என்னன்னா, இந்த உலகமே சிவன், சிவனுக்கு உள்ளே உலகம் இருக்கிறது. அப்போ பதியான இறைவன் பசுவான உயிரிலும் உள்ளும் புறமுமாக இருக்கிறான் இறைவன். அப்போ இதை அறிந்து கொள்வதே சன்மார்க்க நெறியாகும். அப்போ இதில் இந்த உண்மை தத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். தனக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து தன்னை சிவமாக்குவதே சன்மார்க்க நெறியாகும் அப்படிங்கிறார். அப்படின்னா பாட்டை பாருங்க. தான் அவனாகி தானைந்தாம் நலம் செற்று மோனமது மொழிப்பால் முத்தராவதும் ஈனமில் ஞான அனுபூதியில் இன்பமும் தானவனாயற்றல்லான சன்மார்க்கமே. அதாவது தானவனாகி, அதாவது தானே சிவனாகி தன்னிடம் உள்ள ஐந்து வகையான குற்றங்களை அழித்து, ஐந்து வகையான குற்றங்கள்லாம் என்ன, தனக்குள் என்னென்ன இருக்கு அப்படின்னா ஐம்பொறிகள் வேற, ஐந்து வகையான குற்றங்கள் வேற. ஐம்பொறிகள்னா மெய், வாய், மூக்கு, கண், காது, இது ஐம்பொறிகள். ஐம்பொறிகள் கிட்டத்தட்ட ஐந்து மத யானைக்கு சமம்னு ஏற்கனவே நான் திருமூலர் சொல்லியிருக்காரு, அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இப்போ ஐந்து வகையான குற்றங்கள் நமக்குள்ள இருக்கு. அது பிறப்படுகின்ற உயிர்கள் உயிர்களுக்கு அனைத்துக்குமே ஆரம்பத்தில் இதெல்லாம் இருக்கும். குருநாதர் மூலியமாக இந்த ஐந்து வகையான குற்றங்களை நம்ம நீக்கிக் கொள்ளலாம். அந்த ஐந்து வகையான குற்றங்கள் என்னன்னா, ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம், திரோதாயி, இது போன்ற ஐந்து வகையான குற்றங்கள் நமக்குள்ள இருக்கு. அப்போ அந்த ஐந்து வகையான குற்றங்களை அழித்து மௌன நிலையிலே ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை ஓதி சிவன் முத்தராவதும், இப்படி குற்றமில்லாத ஞான அனுபூதியிலே பேரின்பம் பெறுவதும் தானே சிவனாய் விற்றிருப்பதுமான பெரும் பயன்களை தரவல்லது இந்த சன்மார்க்க நெறியாகும். அப்போ தனக்குள் இருக்கும் சிவத்தை உணர்ந்து தன்னை சிவமாக்குவதே சன்மார்க்க நெறியாகும் அப்படின்னு இந்த பாடல்ல திருமூலர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அடுத்த பாடலில சன்மார்க்கத்தின் தனி சிறப்பை பற்றி சொல்லுகிறார். இப்போ தன்மா சன்மார்க்கத்தை எப்படி நம்ம நடந்து கொள்வது, அதனுடைய பயணம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த பாடலில் சன்மார்க்கத்தின் தனி சிறப்பு அப்படின்னா பாட்டை பாருங்க. சன்மார்க்கதார்க்கு முகத்தட்டு பீடமும் சன்மார்க்கதார்க்கு மிடத்தோடு தெய்வமும் சன்மார்க்கதாருக்கு வருக்க தரிசனம் எம்மார்க்கதார்க்கும் இயம்புவன் கேமினோ அப்படிங்கிறார். என்னன்னா அந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, சன்மார்க்கதார்க்கு முகத்தோடு பீடமும். இப்ப முன்ன சொன்னோம் இல்லையா, சன்மார்க்கம் எதெல்லாம் சன்மார்க்கம் அப்படின்னா இறைவனை அறிதலே சன்மார்க்கம். அந்த சன்மார்க்க நெறியிலே செல்பவர்க்கு அவர்கள் முகமே சிவபெருமான் வீற்றிருக்கும் இருக்கையாகும். அப்போ இந்த உலகமே சிவபெருமான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். இந்த உலகத்தில் இந்த உலகமே சிவனாக இருக்கிறான். இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம். அப்ப சிவனோட உலகத்திலே உடம்புள்ளே நாம் இருக்கிறோம். நமக்குள்ள உள்ளே இருக்கக்கூடியதும் சிவபெருமான் தான். உள்ளும் புறமும் இருக்கிறான். இது இந்த விஷயத்தை, இந்த சன்மார்க்க நெறியை அறிந்து கொள்ளணும். சன்மார்க்க நெறியில் அப்படி செல்பவர்களுக்கு அவர்கள் முகமே சிவபெருமான் வீற்றிருக்கும் இருக்கையாகும். இப்போ இறைவனை என்னுள் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டால் அவர்கள் முகமே சிவபெருமான் வீட்டிருக்கும் இருக்கையாகும். அதுபோன்ற சன்மார்க்க நெறியிலே செல்பவர்க்கு அவர்கள் இருக்கும் இருப்பிடமே இறைவன் வாழும் கோயிலாகும். பாப்பாப்பா பாருங்க, அப்படி சன்மார்க்க நெறியில, அதாவது இறைவனை நன்கு உணர்ந்தவர்கள், தன்னுள்ளே இருக்கிறான் இறைவன், தனக்கு வெளியிலும் இருக்கிறான், பிரபஞ்சத்துமாவும் இருக்கிறான், பிரபஞ்சத்துக்குள்ளும் இருக்கிறான், ஆன்மாக்குள்ளும் இருக்கிறான், ஆன்மாவுக்கு வெளியும் இருக்கிறான். இந்த உண்மையை அறிந்தவர்களுக்கு இந்த உண்மையை அறிவதே சன்மார்க்க நெறி. நல்லா அதை தெரிஞ்சுக்கணும். சன்மார்க்க நெறினா ஏதோ ஒன்று அப்படின்று நிறைய பேர் அது பலவிதமான சன்மார்க்கத்தை கற்பனை பண்ணிக்கிறாங்க. ஆனா சன்மார்க்க நெறி அப்படின்னா சிவத்தை அறிதலே சன்மார்க்க நெறி. அப்படி அது போன்ற சன்மார்க்க நெறியிலே செல்பவர்களுக்கு அவர்கள் இருக்கும் இருப்பிடமே இறைவன் வாழும் கோயிலாகுங்கிறாரு திருமூலர். அதுபோல சன்மார்க்க நெறியில் செல்பவர்களின் கூட்டத்தை காண்பதே சிவ தரிசனம் ஆகும். இப்போ எங்கேயாவது ஒரு சிவனடியார் கூட்டமே போறாங்கன்னு வச்சுக்க, ஒரு கைலாயமே போகுதுன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க, உங்களுக்கு ரொம்ப புண்ணியம். அதைத்தான் இதை தெளிவா நமக்கு சன்மார்க்க அந்த தனி சிறப்பை பத்தி திருமூலர் நமக்கு வலியுறுத்துகிறார். பாருங்க, எப்படி சன்மார்க்க நெறியில் செல்பவருக்கு அவர்கள் இருப்பிடமே இறைவன் வாழும் கோயிலாகும். அதுபோன்ற சன்மார்க்க நெறியில் செல்பவர்களின் கூட்டத்தை காண்பதே சிவ தரிசனம் அப்படின்னு திருமூலர் இதை பதிவிடுகிறார். இவற்றை எந்த நெறியில் நீங்கள் செல்பவராகும் செல்பவர்க்கும் கூறுகிறேன் கேளுங்கிறார். நீங்க பல நெறிகளை சென்றிருப்பீங்க, ஆனா இது போன்ற நெறிகளை பாருங்க, கேளுங்க. உண்மையான சன்மார்க்க நெறினா இதுதான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிறார். அடுத்த பாடலில் பாருங்க, மெஞ்ஞானம் பெறுவதை சன்மார்க்கங்கிறார். என்னன்னா, சன்மார்க்க சாதனம்தான் ஞான நேயமாம், பின்மார்க்க சாதனம் பேதையற்காய் நிற்கும் துன்மார்க்கம் விட்ட துரிய தரும் துன்மார்க்கம் விட்ட துரிய துருசற்றார் சன்மார்க்கம் தானாவனாகும் சன்மார்க்கமே. சன்மார்க்கம் தானாவனாகும் சன்மார்க்கமே. அதாவது சன்மார்க்க வழியிலே செல்பவர்கள் என்பதற்கான அடையாளத்தை சொல்லுகிறார். யாரெல்லாம் சன்மார்க்க நெறியில போறாங்க அப்படின்னு பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, சிவத்தை அறிதலாகிய மெஞ்ஞானத்தை பெறுதலாகும். சிவத்தை அதனுடைய பயன் என்ன? மெஞ்ஞானம் பெறுவதே சன்மார்க்கங்கிறார். அப்போ சன்மார்க்க வழியிலே செல்பவர்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னா சிவத்தை அறிதலாகிய மெஞ்ஞானத்தை பெறுதலாகும். அப்போ மற்ற சமய மார்க்கங்கள் எல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்ப சிவமா சிவ சன்மார்க்கம் தான் மெஞ்ஞானம். அப்ப மற்ற ஏனைய சன்மார்க்கம்லாம் இருக்கே, அதெல்லாம் கொஞ்சம் என்னங்கய்யா அப்படின்னு கேட்டா, மற்ற சமய மார்க்கங்கள் எல்லாம் சற்று அறிவெளி செயல்கள் அப்படிங்கிறார். என்னன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனம் இல்லை, மேலும் மற்ற சமயங்கள் எல்லாம் கொஞ்சம் சிரமம் உண்டானவையாகும் அப்படிங்கிறார். தீய வழியிலே செல்வதை கைவிட்ட துரிய நிலையிலே அப்படின்னா என்னன்னா, தீய வழியிலே செல்வதை கைவிட்ட துரிய நிலை. ஒரு தீயவன் தனது செயலனைத்தும் தவறென்று உணர்ந்து தனது தப்பை உணர்ந்து தீய வழியில் செல்வதை கைவிட்டு துரிய நிலையத்தில் இனி எல்லாமே சிவன் என்ற நிலையில் நிற்கின்ற மனக்குற்றம் இல்லாதவர்களே சன்மார்க்கத்தினர் ஆவார்கள். இப்ப சொல்லிட்டாரா, மெஞ்ஞானம் பெறுவதே சன்மார்க்கம்ட்டு. அது ஒரு தீயவன் ஒரு ஊரில் இருக்கிறான், அவன் செய்கின்ற அனைத்தும் தீய செயல் என்று உணர்ந்து கொள்கிறான். மீண்டும் சன்மார்க்க நெறியிலே, அதாவது சிவபெருமானே இந்த உலகம், இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம், நமக்குள்ளும் சிவன் இருக்கிறான் என்ற உண்மை நிலையை அறிந்த பின்பு அவன் மனக்குற்றம் இல்லாதவர்களே, அது போன்ற மனக்குற்றம் இல்லாதவர்களே சன்மார்க்கத்தினர் ஆவர். அவர்களே சன்மார்க்க வழியில் செல்பவரும் ஆவார்கள்.
மேலும் வழி வழியாக இருக்கக்கூடிய சன்மார்க்கத்தினர்களும் அவர்களை கண்டாலே நாம் வணங்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லுகிறார். சன்மார்க்க சாதனம் தான் ஞானம் நேயமாம், பின்மார்க்க சாதனம் வேதையற்காய் நிற்கும், துன்மார்க்கம் விட்ட துரிய துரிசற்றார் சன்மார்க்கம் தானவனாகும் சன்மார்க்கமே. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நாளை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.